வாழ்வோம் அழிப்போம். இப்ப இது போக உலகம் என்ன சொல்லியிருக்குன்னா, நீ பண்ணக்கூடிய தப்பு பாவத்துக்கெல்லாம் அடுத்த பிறவி நரகத்துக்கு போவேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப இவனுக்கு என்ன தோணும்? இவன் மனசாட்சிக்கு தெரியல, நம்ம நிறைய பணம் சேர்த்துருக்கோம், வீடு வச்சிருக்கோம், கார் வச்சிருக்கோம், எல்லாம் தெரியும். ஆனா அவ்வளவு தப்பு பண்ணமே, இந்த தப்புக்கு ரிசல்ட் என்ன? அடுத்த ஜென்மால் தான் வருங்கிறாங்களே, அப்ப நம்ம நரகத்துக்கு போயிருவோமா நினைச்சிட்டான்னா இப்ப ஸ்ட்ரோக்ல கூட அவனால கிடக்க முடியாது. அதுல கூட நிம்மதியா கண்ணை புத்திட்டு தியானம் பண்றதுக்கோ இறைவனை நினைக்கவோ முடியாது. ஏன்னா அவன் பண்ண பாவம் அளவுக்கு அதிகம், அவனுக்கே தெரியும். அப்ப ஊர் சொல்றது ஊர் வாழ்றதை பார்த்துலாம் வாழ இறங்கணும்னா லைஃப் இப்படிதான். இப்போ நம்ம லைஃப் என்னன்னு முதல் தெரியணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். What for இந்த பர்த் எதுக்காக சொல்லிக் கொடுக்க ஆள் இல்லை. எவன்டையா போய் கேட்டேன்னா ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவோம். நார்மலா நீங்க கேட்டீங்கன்னா என்னத்து தெரிய போற, ஏதாவது வேலை பாரு, நாலு காசு சம்பாதி, கல்யாணம் கட்டி பிள்ளை விட்டுக்க, முடிஞ்சு போச்சு லைஃப். ஏன்னா அவன் பட்ட அவஸ்தையை நம்மளை பட வச்சுட்டு போயிடுவான். அப்ப அவனுக்கு ஒரு சந்தோஷம், இவர் ரெண்டு ரொம்ப சந்தோஷமா வாழ போற, விட்டுருவோமா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவான், என்னெல்லாம் உங்களுக்கு ஜிங்ஜாக் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணி விட்டுருவோம். நம்மளும் அதை நம்பிட்டு இருப்போம். ஏன்னா செல்ஃபா நம்மளால திங்க் பண்ண முடியாது, நம்மளை வந்து ரெகக்னைஸ் பண்ணி நமக்கு ஒரு அப்ரூவல் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்ப என்ன பண்ணுவோம், நம்மளா பாக்குறவங்களெல்லாம் பார்த்து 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 கத்துக்கிட்டதுதான். விழுந்து எந்திரிச்சு விழுந்து எந்திரிச்சு. What's the life? இல்லை, இப்பவுமே எல்லாருக்குமே பாதி லைஃப் பாதியில வாழ்ந்துட்டு இருக்கும்போது என்னடா வேண்டாம் இந்த வாழ்க்கைன்னு தோணி இருக்குமா தோணி இருக்காதா? சும்மா ஓப்பனா சொல்லுங்க. வாழ்ந்துட்டு தான் இருக்கிறீங்க, இன்னும் வாழணும்னு ஆசை தான், இருந்தாலும் மனசுக்குள்ள என்ன வாழ்க்கை இது தோணுமா தோணாதா? தோணி இருக்கா? தோணலையோ? தோணி இருக்கணும், தோணணும். அந்த தோணுது இல்லையா, அதுதான் வந்து புயல் காற்று மாதிரி நம்மளை வந்து அடிச்சு ஞானத்துக்குள்ள கொண்டு போகும். உங்களுக்கு வரக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் நிறைய நிறைய மகான்கள் சொல்லியிருக்காங்க. அந்த வரக்கூடிய துன்பங்கள் எல்லாம் இறைவனை சிந்திப்பதற்காக சொல்றாங்க. நீங்க நல்ல பாருங்க, it's true. பிரச்சனை வந்தா தான் சர்ச்சில் போய் ப்ரே பண்ணுவான், கோயில்ல போய் தேங்காய் உடைப்பான். இல்லைன்னா போவானா? சாமி எங்க போயிட போகுது, இங்க தானே இருக்குது, நான் அப்புறம் வாரேன். இதுக்கு ஒரு டூர் ப்ரோக்ராம் வச்சு ஃபேமிலி எல்லாம் கூட்டிட்டு ஜாலியா எங்க முருகரை பாக்குறதுக்கு திருச்செந்தூர் போறதுக்கு குற்றாலம் எல்லாம் சுத்திட்டு போவான், கன்னியாகுமரியும் போய் சுத்துவான். ஏன்னா ஒரே டூரா போவான்னு. சாமி இம்பார்ட்டன்ஸ் என்னாச்சு?
இல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப இதை நம்ம எப்படி வச்சுக்கிறோம்னா, ஜஸ்ட் ஃபார் ஒரு ஹேபிட் மாதிரி வச்சுக்கிட்டோம். இம்பார்ட்டன்ஸ் அங்க கிடையாது. லைஃப்ல ப்ராப்ளம் வரும்போது அங்க என்ன வேலை இருந்தாலும் சரிதான், ராத்திரி 12 மணி கூட எந்திரிச்சு கதவை திறந்துட்டு ஓடுவான். ஏன்னா நாளை காலையில நீ ரிசல்ட் சொல்லணும், முட்டிட்டு நிக்கணும்னு சொன்னா நைட் தூக்கம் வருமா? மொட்டை மாடியில போய் சுத்துவான், வானத்தை பார்ப்பான், வானத்துல பேசுவான், புலம்புவான். அப்ப இந்த ப்ராப்ளம் நமக்கு ஃபேவர் ஆனது. You just think it. ஞானத்துல நம்ம பயணிக்கிறதுக்கு முதல்ல நமக்கு தேவை என்னன்னா துன்பம், துயரம்.